அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆணாய் போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பிரதோஷ வழிபாடு. பார்த்தாலே பாவங்கள் தீர்க்கும், தரிசித்தால் புண்ணியம் சேர்க்கும், கோடி புண்ணியம் அருளும் பூரண பிரதோஷம் வழிபாடு. பிரதோஷ வழிபாடானது தொன்று தொற்றே செய்து வரும் வழிபாடு. சிவபெருமான் ஆலகால விஷத்தை பருகிய அச்சமயமே பிரதோஷ காலமாக கருதி நாம் இன்றளவும் பிரதோஷ வழிபாடை நாம் அனுஷ் அனுஷ்டித்து வருகின்றோம். பிரதோஷ வழிபாடு என்பது மாதம் இருமுறை திரையோதசி திதியில் வரும் நன்னாளே பிரதோஷ வழிபாடாகும். மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரை சகல சிவாலயங்களிலும் நந்தியம்பெருமானுக்கும் மற்றும் சிவபெருமான் அன்னை பார்வதி தேவிக்கும் நடைபெறும் வழிபாடு. முதலிலே நந்தியம்பெருமானுக்கு பல்வேறு அபி அபிஷேக திரவியங்களால் அபிஷேகங்கள் நடைபெற பெற்று பிறகு சோடச உபசாரங்கள் என்று ப கூறப்படும் பதினாறு வகையான தீபாராதனைகள் மற்றும் உபச்சாரங்கள் செய்யப்பெற்று பிறகு சிவபெருமானுக்கும் அன்னை பார்வதி தேவிக்கும் அபிஷேகங்கள் மற்றும் சோடச உபசாரங்கள் செய்து சிவபக்தர்கள் அனைவரும் இவ்வழிபாடை மேற்கொள்வார்கள். சகல தோஷங்களையும் மற்றும் கோடி புண்ணியம் அருளும் பூரண பிரதோஷ வழிபாடு. புதன்கிழமையிலே வரும் பிரதோஷ தினத்தை நாம் பூரண பிரதோஷம் என்று நாம் வழிபாடு செய்கின்றோம். இன்று பொன் கிடைத்தாலும் புதன் கிடைத்தாது என்பதற்கு போக பிரதோஷ தினமும் இன்று வருவதால் நாம் அருகில் இருக்கும் சிவாலயம் சென்று நந்தியம்பெருமான் மற்றும் சிவபெருமான் அருள் பெற வேண்டி பணிகின்றோம். எல்லாம் வல்ல நந்தியம்பெருமானுக்கு தீபாராதனை தோஷங்கள் நி நிவர்த்தி செய்து மற்றும் திருமணத்தடை திருமணத்தடை சந்தான பாக்கியம் மற்றும் தொழில் வளம் பெருக, நோயற்ற வாழ்வும் பெற, சகல தோஷங்களையும் விளக்க சிவாலயம் சென்று வழிபடுவோம். நந்தியம்பெருமானையும் சிவபெருமான் மற்றும் அன்னை பார்வதியையும் வழிபடுவோம். நன்றி, வணக்கம். அப்படியே சேனல் லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணிக்க. ஆலய தரிசனம் உங்களுடைய பேர் ஆதரவினால்தான் இந்த அடியேனும் ஆலய தரிசனம்.
எல்லாத்தையும் வரவேற்றுக்கலாமாட்டுக்கு யாரா அப்படி யாருமே பண்றது இல்லைங்க. இனம் மொழி இதெல்லாம் பா இதெல்லாம்
நன்றி, வணக்கம். ஓம் தற்புருஷாய வித்மஹே சக்கரதுண்டாய தீமகே தன்னோ நந்தி பிரச்சோதயாது.
மட்டும் அவங்க விட்டுட்டா விட்டுட்டு எங்க கொண்டு வாங்க. இப்போ வெடி குண்டு போட்டால் ஒரு ப ஒரு பகுதி அழியும் இல்லைங்க.
நந்தியம்பெருமானின் காயத்ரி மந்திரம்.
அது மாதிரி ஏதாவது உங்கள் ம மரக்கட்டை மாதிரி வரும்.
நந்தியம்பெருமானுக்கு நடைபெறும் தீபாராதனை நடைபெறும் பொழுது நந்தியம்பெருமானின் காயத்ரி மந்திரங்கள் மற்றும் சிவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி என்று தொடங்கப்படும் பாடல்களையும்
ஆனால் இதெல்லாம்.
பாடி மற்றும் சிவபெருமானின் போற்றி அகவலையும் சிவபுராணங்களையும் பாடி ஓம் நமச்சிவாயா நமச்சிவாயா என்ற கோஷத்துடன் அன்னையின் பார்வதேவியின் மற்றும் சிவபெருமான் நந்தியம்பெருமானின் அருள் பெறல எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி பணிகின்றோம். நன்றி, வணக்கம். காதலாய் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பதும் வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயமே. ஓம் நமச்சிவாய ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை இந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சகல தோஷங்களையும் விளக்கி எம்பெருமான் சிவபெருமான் எல்லா நலங்களும் பெற.